Welcome to Bharat Bandhan. Welcome to Bharat Bandhan. Bharat பந்தனுக்கு உங்களை வரவேற்கிறோம். Show integrity and humanity in politics. அரசியலில் நேர்மையையும் மனிதநேயத்தையும் விதையுங்கள். If you listen to several narratives of elderly people, you can understand that there was integrity and humanity in Tamil Nadu and India politics. Tamil Nadu மற்றும் இந்திய அரசியலில் நேர்மையும் மனித நேயமும் இருந்தது என்பதை முதியோர்களின் பல கதைகளை கேட்டால் புரியும். It is a known fact that there were political leaders with uncompromising integrity and passion to serve the people of Tamil Nadu and India. சமரசமற்ற நேர்மையும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட அரசியல் தலைவர்கள் இருந்தனர் என்பது தெரிந்த உண்மை. It is a known fact that the late K. Kamaraj was often quoted as an example for higher level of integrity and humanity in Tamil Nadu and India politics. Tamil Nadu மற்றும் இந்திய அரசியலில் உயர்ந்த நேர்மை மற்றும் மனித நேயத்திற்கு மறைந்த கே. காமராஜர் ஒரு உதாரணம் என்று அடிக்கடி மேற்கோள் காட்டப்படுவது அனைவரும் அறிந்ததே. Politicians who accumulate wealth should learn from the life history of the late K. Kamaraj. He did not accumulate wealth. சொத்துக்களை குவிக்கும் அரசியல்வாதிகள் மறைந்த கே. காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொத்து குவிக்கவில்லை. Politicians who involve in corruption should learn from the life history of the late K. Kamaraj. He did not involve in corruption. ஊழலில் ஈடுபடும் அரசியல்வாதிகள் மறைந்த கே. காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றில் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ஊழலில் ஈடுபடவில்லை. Politicians who make their offspring and relatives political leaders should learn from the life history of the late K. Kamaraj. He did not make his offspring and relatives political leader. சந்ததியையும் உறவினர்களையும் அரசியல் தலைவர்களாக்கும் அரசியல்வாதிகள் மறைந்த கே. காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தனது சந்ததியையும் உறவினர்களையும் அரசியல் தலைவர்களாக்கவில்லை. Politicians who used caste and religion to attain political gain should learn from the life history of the late K. Kamaraj. He did not use his caste and religion to attain political gain. சாதியையும் மதத்தையும் பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடும் அரசியல்வாதிகள் மறைந்த கே. காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அரசியலில் ஆதாயத்தை தேடுவதற்காக தனது சாதி மற்றும் மதத்தை பயன்படுத்தவில்லை.
If we keep sowing seeds of integrity and humanity in politics, we will reap development and peace in the state and nation. அரசியலில் நேர்மை மற்றும் மனிதநேயத்தை நாம் விதைத்து கொண்டே இருந்தால் மாநிலத்திலும் தேசத்திலும் வளர்ச்சியையும் அமைதியையும் நாம் அறுவடை செய்வோம். Sowing seeds of integrity and humanity in politics is our responsibility. அரசியலில் நேர்மை மற்றும் மனிதநேயத்தை விதைப்பது நமது பொறுப்பாகும். Integrity and humanity are divine medication to control hatred, violence, corruption, money power, hooligan power, deception, exploitation and many other evils in politics. அரசியலில் வெறுப்பு, வன்முறை, ஊழல், பணபலம், குண்டர் பலம், ஏமாற்றுதல், சுரண்டல் மற்றும் பல தீமைகளை கட்டுப்படுத்த நேர்மையும் மனித நேயமும் தெய்வீக மருந்தாகும். ஜெய் பாரத் பந்தன். ஜெய் பாரத் பந்தன்.